ஒருத்தர் கேட்டிருக்கிறார் என் வீட்டுக்காருக்கு, உனக்கு வேறு டிஷர்ட்டே இல்லையாப்பா, எல்லா வீடியோலையும் இதே டிஷர்ட் போட்டுன்னு வரியேன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறார். நீங்கள் கேட்குறது கரெக்டு தானா? நாங்கள் வச்சுருக்கிறது மல்லிகை கடை. ஸோ மல்லிகை கடைத்தில் டெய்லி விதவிதமாக ட்ரெஸ் போட்டுன்னு வரலாமா? நாங்கள் புளி எடுக்கிறோம், காய்கறி எடுக்கிறோம். ஸோ எல்லா காயிலையும் கையை வைக்கிறோம், எல்லா பொருளையும் கையை வச்சு தான் அள்ளி கொடுக்குறோம். அது என்ன ஆகும்? ட்ரெஸ்ஸில் நாங்கள் கையை வைப்போம், அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்காகி நாஸ்தி ஆகுமா இல்லையா? ஸோ அதனால தான் நாங்கள் மோஸ்ட்லியாக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கடையில் தான் வீடியோ எடுப்போம். மோஸ்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா கடைக்கு நாங்கள் ஒதுக்கி வச்சுருக்குறோம். ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா இதை தான் போட்டுன்னு வரோம். ட்ரெஸ் இல்லாமல் யாருன்னா இருப்பாங்களாங்க? மாதம் மாதம் ஷாப்பிங்க்கு போகிறோம், மாதம் வாரம் வாரம் ஷாப்பிங் போகிறோம், மாதம் மாதம் போகிறோம், எல்லாமே வாங்குகிறோம், எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது. என்னோடய வீட்டுக்காரோட பீரோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ என்னால் காமிக்க முடியாது, நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். அந்த அவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க, அவ்வளோ தைச்சி தைச்சி வச்சுருக்கேன், அவ்வளோ ஃபேண்ட்டுங்க. அவரை பார்த்து நீங்கள் இந்தமாரி கேள்வி கேட்கலாமா? ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஸோ எப்போவுமே இதே துணி போட்டுன்னு இருக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஓ, அது கேட்குறது தவறு கிடையாது, நீங்கள் எடுத்துக்கிறது தான் தவறு. ஓ, அந்த ட்ரெஸ்ஸு இல்லாமல் எல்லாம் யாருமே இல்லை. ஓ, அப்படி உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா பரவாயில்ல, அண்ணனுக்கோ தங்கச்சிக்கும் தீபாவளி வரப்போகுது, நல்லா ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்ருங்க. இதை வந்து கேட்குறவங்களுக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? கேட்கறது கூட கேள்வி, இது போலெல்லாம் கேள்வி கேட்குறீங்க. வந்து நிறைய துணி இருக்குது. நாங்கள் வச்சுருக்கிறது மல்லிகை கடையில். இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எங்கள் கடையை காமிக்கிறேன். இந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளோட காய்கறியோட அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே தான் ஒட்டாக தான். என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ் வந்து போட்டுன்னு வர்றது கிடையாது. கடையில் வந்து வேலை செய்கிறவங்க இப்போ ஒரு வெல்டிங் வேலையே செய்கிறாங்கன்னா வெல்டிங்கு தகுந்த மாரி தான் ட்ரெஸ் போட்டுன்னு போவாங்க. ஒரு காய்கறி கடையில் வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாரி தான் துணி போட்டுன்னு போவாங்க. ஒரு பால் கடையில் ட்ரெ வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாரி தான் ட்ரெஸ் போட்டுன்னு போவாங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அழுக்கம் உண்டாகுது ஒரு இடம் அது. ஸோ அதுக்கு தகுந்த மாரி தாங்க நடந்து முடியும். இதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு கமெண்ட்னு சொல்லிட்டு போடுறீங்க, பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ நான் நீங்கள் கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன்ல, கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்ல. அதனால் வந்து உங்களுக்கு அக்கறையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்சல் பண்ணுங்கள், நாங்கள் போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வெக்கம்லாம் ஒன்றும் இல்லை. தங்கச்சிக்கு தம்பிக்கு தானே எடுத்து கொடுக்க போகிறீங்க.